அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்று நடைபெற்ற NMMS தேர்வில் SATல கணிதத்திற்குண்டான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? 91வது கேள்வி, முக்கோணத்தில் இரண்டு பக்கங்கள் 3 சென்டிமீட்டர் மற்றும் 5 சென்டிமீட்டர் அப்படின்னா மூன்றாவது பக்கம் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதற்கான விடை நமக்கு தெரியும், அனைத்து ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் கூடுதலில் வந்து ஏதாவது இரண்டு பக்கத்தை கூட்டினா மூன்றாவது பக்கத்தை விட அதிகமாக இருக்கணும் அப்படின்னு தெரியும். அப்போ அவங்க 3 5ன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த 3 5 கூட்டிங்கன்னா 8 வருது. அப்போ வந்து என்னென்னா மூன்றாவது பக்கம் 8ஐ விட அதிகமாக இருக்கணும். 8 இருக்கலாமான்னா இருக்கக்கூடாது. அப்போ இந்த ஆன்சர் தப்பு. 9 இருக்கலாமான்னா கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா 8ஐ விட அது வந்து குறைவாக தான் இருக்கணும், கூடுதல் தான் அதிகமாக இருக்கணும். அப்போ 8ஐ விட குறைவாக இருக்கணும். அப்போ 9 தப்பு. 8 வராது, 9 வராது. 6 வரலாம், ஏன்னா 8ஐ விட கம்மி. அதே மாதிரி 2 வரலாம், 8ஐ விட கம்மி. ஆனால் 6 தான் வரும். ஏன் 2 வராதுன்னா அடுத்த இரண்டு பக்கங்கள், அதாவது 2 3, இந்த 3 கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ 2 ஏற்கனவே வந்து ஒரு 3 கொடுத்துருக்காங்க, ஒரு 5 கொடுத்துருக்காங்க. அது கூட ஒரு 2 சேர்த்துனீங்கன்னா இது 3 ஒரு பக்கங்களாக அமையும்னா எப்படி பார்த்தோம்னா 2ஐயும் 3ஐயும் கூட்டிங்கன்னா திருப்பி 5 தான் வரும். அப்போ அது வரவே வராது. அப்போ என்ன வரும்னா 3 5 6 இதுதான் வரும். அப்போ எந்த இரண்டை கூட்டினீங்கனாலும் மூன்றாவது பக்கத்தில் அதிகமாக இருக்கிறதுனால ஆன்சர் வந்து என்ன வரும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது விடை 6 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்தாக 92வது கேள்வி, பின்வருவனவற்றில் x - 3 ஒரு காரணியாக கொண்ட பல்லுறுப்புக்கோவை எது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதற்குண்டான சரியான விடை பார்த்தீங்கன்னா 1, x² - 4x + 3ங்கிறது தான். நம்ம மூலங்களின் கூடுதல், அதாவது காரணிகளின் கூடுதல் மற்றும் காரணிகளின் பெருக்குத்தொகை போட்டோம்னா -4ங்கிறது காரணிகளின் கூடுதல், +3ங்கிறது காரணிகளின் பெருக்குத்தொகை. அப்போ ரெண்டு காரணி என்னவா இருக்கும்னா -1 -3. இந்த ரெண்டையும் பெருக்குனா தான் +3 வரும், இந்த ரெண்டையும் கூட்டினா தான் -4 வரும். அப்போ இரண்டு காரணிகள் என்னென்னா x - 1 x - 3. அப்போ x - 3ங்கிறதான் இந்த கேள்வியினுடைய விடை. x - 3 காரணியாக இருக்கணும்னா x² - 4x + 3ங்கிறது தான் சரியான விடை. அடுத்து 93வது கேள்வி, p = -15 q = 5 எனில் p - q வகுத்தல் p + q இதனுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அதற்கான விடை பார்த்தீங்கன்னா p - 15 q 5ன்னு வச்சுட்டோம்னா p - q p + q. சரிங்களா? இது வந்து p, இது -q, -15 -5 வகுத்தல் p + q -15 + 5. அப்போ இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா -20 வரும், இது ரெண்டையும் கூட்டினா -10 வரும். ஒரே குறியாக இருந்தால் கூட்டுவோம், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிப்போம். கழிச்சு பெரிய நம்பரை குறியை போட்டுப்போம். அப்போ இந்த ரெண்டையும் வகுத்தீங்கன்னா -20 -10 வகுத்தீங்கன்னா 2 அப்படிங்கிறது தான் விடை. அப்போ நாலாவது ஆப்ஷன் 2ன்றதான் இதனுடைய விடை. அடுத்ததாக 94வது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் அந்த நிழலிடப்பட்ட பகுதியின் பரப்பளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
அப்போ இதனுடைய பரப்பளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய அகலம் வந்து 2, இதனுடைய நீளம் வந்து 20. சரிங்களா? இந்த செவ்வகத்துக்கு அகலம் 2, நீளம் 20, 20 2 40, அதனுடைய பரப்பளவு 40. இதுக்கு பார்த்தீங்கன்னா அகலம் 2, நீளம் 30. ஏன்னா 30 இருக்குங்களா, இது அகலம் 2, நீளம் 30, 30 2 60. அப்போ இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 100 சதுர மீட்டர் வந்துடும் இதனுடைய பரப்பளவு. இந்த இடத்த 2 தடவை கண்டுபிடிச்சிருப்போம், இப்படி இருக்கா இப்படி இருக்கா. அப்போ இதை மட்டும் கழிக்கணும் அப்படின்னா இதனுடைய பரப்பளவை ஒருக்கா கழிக்கணும். இதில் ஒரு 2, இதில் ஒரு 2, அப்போ ரெண்டே ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா 4ன்னு வருங்களா? அப்போ அந்த 4 கழிக்கணும். அப்போ 96 சதுர மீட்டர் அப்படிங்கிறது தான் இதனுடைய பரப்பளவு. நாலாவது விடை 96. அடுத்து 95வது கேள்வி, ஏபிசியில் சி 100 மற்றும் AB equal to AB AC equal to BC எனில் பியினுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏபிசியில் சி 100 ஏசி ஈக்குவல் டு BC எனில் கோணம் பி எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த பி எவ்வளோ. இப்போ பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். ஏபிசியில் இது 100, இது ரெண்டு சமம் அப்படின்னா இதுக்கு ஏற்றாப்புல இருக்கிற இந்த கோணமும் இதுக்கு ஏற்றாப்புல இருக்கிற இந்த கோணமும் சமம். சரிங்களா? இது 100, இது ரெண்டு சமம். இது ரெண்டு சமம்னா இது 100 போக ஒரு முக்கோணத்தில் 3 கோணங்களின் கூடுதல் 180 நமக்கு தெரியும். அதில் வந்து இதுவும் இதுவும் சமம்ங்கிறனால இது ரெண்டையும் பின்னே வச்சுக்கிறோம். அப்போ பி பிசின்னு வச்சுக்கிறோம். அப்போ இது ஒரு பி, இது ஒரு பி, ரெண்டு சமமாக இருக்கிறனால 2 பி, அப்புறம் அது கூட 100, 2 பியும் அது கூட 100ஐயும் கூட்டினீங்கன்னா 180 வரும். இது ரெண்டும் சமம், இது 100, இது ரெண்டும் சேர்ந்து அப்போ 100ல் 80 போச்சுன்னா, சாரி 180ல் 100 போச்சுன்னா ரெண்டும் சேர்ந்து 80 வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தெரியும் நம்மளுக்கு 40ன்னு. கணக்கு எப்படி போடணும்னா 2 பி கூட்டல் 100 ஈக்குவல் 180 வருதுங்களா? இப்போ 2 பி ஈக்குவல் டு 180ல் இந்த ப்ளஸ் 100 இந்த பக்கம் கொண்டு வந்து கழிச்சோம்னா மைனஸ் 100 ஆயிரும், அப்புறம் 80 வந்துடும். அப்போ ஒரு பி வேணும்னா 80 ரெண்டால் வகுத்தீங்கன்னா 40ன்னு கிடைக்கும். இப்போ முதல் விடை 40ங்கிறது தான் சரியான விடை. அடுத்ததாக 96வது கேள்வி, இரண்டு தசம எண்களின் வித்தியாசம் வந்து 56.58, ஒரு எண் 26.13னா மற்றொரு எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்த்தீங்கன்னா வித்தியாசம் 56.58, ஒரு எண் 26.13னா மற்றொரு எண், இந்த ரெண்டையும் கூட்டினாவே நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டையும் கூட்டினா கிடைக்கிற விடை 82.71. முதல் விடை தான் இதற்கு சரியான விடை. அடுத்த 97, A plus B whole square minus A minus B whole square மதிப்பு கேட்குறாங்க. நம்ம A plus B whole square formula, A minus B whole square formula ரெண்டையும் எழுதி கழிக்கணும். அப்படி எழுதுனா A plus B whole square formula, A minus B whole square formula, இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போய் ஒன்லி குறியை மாற்றணும். Minus A square plus 2ab minus B ஸ்கொயர்னு. A square A square B square B square கழிச்சிட்டிங்கன்னா 2ab 2ab 4abங்கிறதா விடை. இப்போ ரெண்டாவது ஆன்சர் 4ab. அடுத்து 98வது கேள்வி, கொடுக்கப்பட்ட அட்டவணையிலிருந்து எக்ஸ் மற்றும் ஒய்க்கான தொடர்பு என்னன்னு கேட்டிருக்கா. பார்த்தாவே உங்களுக்கு மிகவும் எளிதாக தெரியும். எக்ஸை வந்து ரெண்டால் வகுக்கும்போது ஒய் கிடைக்குது. 2 ரெண்டால் வகுத்தா 1, 4 ரெண்டால் வகுத்தா 2, 6 ரெண்டால் வகுத்தா 3, 8 ரெண்டால் வகுத்தா 4. அப்போ ஒய் வேணும்னா எக்ஸ் பை 2, அதாவது அரை எக்ஸ் அப்படிங்கிறது. அதாவது மூன்றாவது விடை தான் இதற்கு சரியான விடை. அடுத்த 99வது கேள்வி, ஒரு விடுதியில் 75 மாணவர்களுக்கு 30 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் 15 மாணவர்கள் விடுதியில் சேர்ந்து கொண்டாரெனில் அவ்வுணவுப் பொருட்கள் எத்தனை நாட்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இது ஆன்சர் எப்படி போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாணவர்களின் எண்ணிக்கை 75 30 நாட்கள். அடுத்து மாணவர்களின் எண்ணிக்கை வந்து 75, மறுபடியும் 15 பேர் சேர்ந்துக்கிறாங்கன்னா 90 நாள் போட நாட்கள் வந்து தெரியாது. அப்போ மாணவர்களின் எண்ணிக்கை அதிகம் போகும்போது நாட்கள் குறையும். சரிங்களா? அப்போ வந்து எதிர்மாறல் வரும். எதிர்மாறல்னா 75/90 பெருக்கல் 30ன்னு போடணும். நேர்மாறலாக தான் 90/75 போட்டிருப்போம். இப்போ இதை இதை அடிச்சிங்கன்னா 3 வரும். இப்போ 75ல் எத்தனை 3 இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 25. அப்போ ஆன்சர் வந்து இரண்டாவது விடை 25ங்கிறதா சரியான விடை. அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா, 8ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் 40 பேரோட மதிப்பெண்கள் ஒரு தேர்வில் பெற்ற மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. முகடு கேட்குறாங்க. முகடு வந்து ரொம்ப ஈஸி. எதில் வந்து அதிக மாணவர்கள், எந்த மதிப்பெண்ணை அதிக மாணவர்கள் எடுத்தார்களோ அதுதான் வந்து முகடு. அப்போ பார்த்தீங்கன்னா 23 மதிப்பெண்ணை தான் 11 மாணவர்கள் எடுத்திருக்காங்க. 22 மதிப்பெண்ணை 9 பேர், 24 7, 25 மார்க் 4 பேர். அப்போ 23 மதிப்பெண்ணை தான் 11 பேர் எடுத்திருக்கிறனால அந்த 11 விடை கிடையாது, 23 அப்படிங்கிறதான் இதனுடைய விடை. கயல் என்பவர் ரூபாய் 27,000 மாத சம்பளமாக பெறுகிறார். தனது சம்பளத்தை கல்வி, சேமிப்பு, வீட்டு செலவுக்கு 3, 2, 4 அப்படி என்ற விகிதத்தில் பயன்படுத்துகிறாங்க. அவருடைய சேமிப்பு எவ்வளவு, சேமிப்பு சதவீதம் எவ்வளவுன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை பங்குகளாக பிரிக்கணும்னா 3, 2, 4ன்னு 9 பங்குகளாக பிரிக்கணும். அப்போ 27,000 9ஆக பிரித்தோம்னா 3000 வரும். சரிங்களா? அப்போ சேமிப்பு வந்து 2% 2 வீதம் 2 விகிதத்தில் 2 பங்குன்றதுனால அப்போ ஒரு பங்குக்கு 3000, 2 பங்குக்கு 6000. சரிங்களா? அப்போ மொத்த தொகை வந்து 27,000ல் 6,000 ரூபாய் சேமிப்புக்குன்னா அப்போ சதவீதம் எப்படி மாற்றுறது? இது பின்னமாக மாற்றணும். 6000 பை 27,000 பெருக்கல் 100. அப்போ இதை அடித்து போட்டிங்கன்னா 200 பை 9. அதை அடித்து போட்டிங்கன்னா என்ன வருது? 22.222%. மூன்றாவது விடை தான் சரியான விடை. அடுத்து 102வது, தனி வட்டியில் ஒரு குறிப்பிட்ட அசலானது 2 ஆண்டுகளில் 4400, 3 ஆண்டுகளில் 4600 மாறுச்சுன்னா அதனுடைய அசல் மற்றும் வட்டி வீதம் கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு 4400, 3 ஆண்டுகளுக்கு 4600னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4600 வந்து 4400 கழிச்சா 200 கிடைக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு 200, ஒரு வருஷத்துக்கு வட்டி 200னா 2 வருஷத்துக்கு வட்டி 400. சரிங்களா? அப்போ அசல் எவ்வளோன்னு பாருங்கள், 4400ங்கிறது 2 வருஷம் கழிச்சு கிடைக்கிறது. அதில் 2 வருஷத்தை வட்டி 400 கழிச்சிட்டிங்கன்னா அசல் வந்து 4000 கிடைச்சிரும். அப்போ அசல் 4000னா இதை வச்சு எப்படி வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? அடுத்து வட்டி வீதம் கண்டுபிடிக்கணும். I equal to PNR by 100ங்க இந்த ஃபார்முலாவில் பிரதிட்டு 400 ஈக்குவல் டு 4000 இன்ட்டு 2 இன்ட்டு R by 100ங்கிறத பிரதிட்டு R இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இந்த 400 இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா என்னாகும்? 400 பெருக்கல் 100 பை 4000 இன்ட்டு 2ன்னு வரும். அப்போ 5% அப்படின்னு சொல்லி வரும். பெருக்கி சுருக்கி போட்டிங்கன்னா அசல் 4000, வட்டி வீதம் 5% வரும். இதுதான் முதல் விடை தான் சரியான விடை.
அடுத்ததாக 0.6 ஸ்கொயர் ப்ளஸ் 0.4 ஸ்கொயர் மைனஸ் 2 இன்ட்டு 0.24 இதனுடைய மதிப்பு என்னன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது a square plus b square plus 2abங்கிற formula அந்த மெத்தடில் இருக்குது. அப்போ ஏங்கிற இடத்துல 0.6, பிங்கிற இடத்துல 0.4 இருக்குது. 2abக்கு 2 இன்ட்டு 0.24 இருக்குது. அப்போ இது வந்து எந்த முற்றொருமை? A minus b the whole square முற்றொருமை. சரிங்களா? அப்போ ஏ மைனஸ் பி என்ன? ஏ 0.4, பி வந்து சாரி ஏ 0.6, பி 0.4. ஏ மைனஸ் பிங்கிறது இதுலேருந்து இதை கழிக்கணும். 0.6லேருந்து 0.4 கழிச்சிங்கன்னா 0.2 கிடைக்கும். ஏ கிடச்சிருச்சு, பி கிடச்சிருச்சு, ஏ மைனஸ் பி கிடச்சிருச்சு. நமக்கு ஃபார்முலா என்னது? A minus b whole square. அப்போ இந்த a minus b whole square போடணும். இது ஹோல் ஸ்கொயர் போடணும்னா ஏ 0.2க்கு ஹோல் ஸ்கொயர் போடணும். அப்போ 0.2 இன்ட்டு 0.2 0.04. நான்காவது விடை 0.04ங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா 15 அடுக்கு 15, 16 அடுக்கு 16னுடைய ஒன்றாம் இலக்கம் என்ன வரும்னு கேட்குறாங்க. நமக்கு தெரியும் 15 அடுக்கு 15 அப்படின்னா இதனுடைய ஒன்றாம் இலக்கம் 5. 5இன் அடுக்கு எந்த எண்ணா இருந்தாலும், 5இன் அடுக்கு 10ஆ இருந்தாலும் 15ஆ இருந்தாலும் 100ஆ இருந்தாலும் சரி, அதனுடைய விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கம் 5 தான் வரும். 6இன் அடுக்கு அதே மாதிரி எந்த எண்ணா இருந்தாலும் சரி, நமக்கு அதனுடைய விரிவாக்கத்தில் என்ன தான் வரும்? 6 தான் வரும் ஒன்றாம் இலக்கத்தில். அப்போ 5ஐயும் 6ஐயும் கூட்டுனீங்கன்னா 15ஐயும் 16, 15 அடுக்கு 15, 16 அடுக்கு 16 ஒன்றாம் இலக்கம் கண்டுபிடிக்கணும்னா 5ஐயும் 6ஐயும் கூட்டினா 11. 11இல் ஒன்றாம் இலக்கம் என்ன? 1. அப்போ 1ங்கிறது தான் சரியான விடை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சாய் சதுரத்தின் பரப்பளவு கொடுத்துட்டாங்க 25 சதுர சென்டிமீட்டர். அதனுடைய ஒரு மூலை விட்டம் மற்றொரு மூலை விட்டத்தை போல் 2 மடங்கு. அப்படின்னா அந்த இரண்டு மூலை விட்டங்களினுடைய கூடுதல் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போ சாய் சதுரத்தின் பரப்பளவு 25 சதுர சென்டிமீட்டர். D1 equal to 2, D2 வேணும்னா 2 தடவை D1 அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு இது வந்து D2 வந்து D1ஓட 2 மடங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், ஏ நமக்கு பரப்பளவு ஃபார்முலா தெரியும், ஏ ஈக்குவல் டு அரை இன்ட்டு D1 into D2. சரிங்களா? அரை D1 D2 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இப்போ பிரதிக்கிட்டிங்கன்னா என்ன வரும்? 25 ஈக்குவல் டு அரை இன்ட்டு D1 into D2ங்கிற இடத்துல 2 D1 போட்டுருவோம். இதையும் இதையும் அடிச்சிட்டோம்னா அப்போ என்ன வரும்? D1 square equal to 25ன்னு வரும். D1 equal to 5ன்னு வந்துடும். சரிங்களா? இப்போ D1 equal to 5னா பாருங்கள், D1 equal to 5 centimetre அப்படின்னா D2 என்ன வரும்? 2 தடவை D1. அப்போ 2 5 பெருக்கணும். அப்போ என்ன வரும்? 10 சென்டிமீட்டர்னு வரும். சரி, சென்டிமீட்டர் ஸ்கொயர் வராது, சென்டிமீட்டர் தான் வரும். அப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? D1 plus D2 என்னன்னு கேட்குறாங்க. அப்போ 5 ப்ளஸ் 10 என்ன வரும்? 15 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் சரி. சென்டிமீட்டர் ஸ்கொயர் வராது, சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் இதனுடைய சரியான விடை.
எக்ஸின் அடுக்கு 1/3 ப்ளஸ் எக்ஸின் அடுக்கு 1/3 ஈக்குவல் டு 14 எனில் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. அது பார்த்தா எக்ஸின் அடுக்கு 1/3 எக்ஸின் அடுக்கு 1/3னா கியூப் ரூட் ஆஃப் எக்ஸ்னு அர்த்தம். இப்போ இது ஒரு cube root of x equal to 14. ரெண்டு தடவை cube root of x equal to 14. அப்போ ரெண்டை இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா ரெண்டு ஒரு கியூப் ரூட் ஆஃப் எக்ஸ் வேணும்னா 7 வரும். அப்போ cube root of x equal to 7னா X வேணும்னா 7 3 தடவை, அதாவது 7 கியூப் போடணும். இப்போ 7 இன்ட்டு 7 இன்ட்டு 7 எவ்வளவு? 343. அப்போ first is the correct answer. அடுத்து வந்து மைல்கல் மாதிரியான ஒரு படம் கொடுத்துட்டு இந்த படத்துக்கு முழுவதும் ஒரு கண்ணாடி பொருத்தணும்னா, அதாவது இந்த படத்தினுடைய மொத்த பரப்பளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த படத்தினுடைய மொத்த பரப்பளவு அப்படின்னா செவ்வகத்தின் பரப்பளவு ப்ளஸ் வட்டத்தின் பரப்பளவு ரெண்டையும் கண்டுபிடிச்சு அதை கூட்டணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா செவ்வகத்தின் பரப்பளவு 5 7, அப்போ 7 35 சதுரடின்னு வந்துடும். சரிங்களா? அடுத்து வட்டத்தின் அரை வட்டத்தின் பரப்பளவு வேணும்னா இந்த வட்டத்தினுடைய விட்டம் 7 அப்படின்னா ஆரம் வந்து 3.5 வருங்களா? ஆரம் 3.5ன்னு வச்சுட்டோம்னா அரை பை ஆர் ஸ்கொயர், அரை வட்டத்தின் பரப்பளவு அரை பை ஆர் ஸ்கொயர்னு போடணும். இப்போ அரை இன்ட்டு 22/7 இன்ட்டு 0 3.5 இன்ட்டு 3.5 போட்டிங்கன்னா 0.5 11 0.5 3.5ன்னு வரும். அப்போ ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா 19.3 பெருக்கினீங்கன்னா 19.25ன்னு வரும். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டையும் கூட்டணும். சரிங்களா? 11 5.5. அடுத்து இந்த ரெண்டையும் கூட்டினா நமக்கு கிடைக்கிறது அது 35 19.25 கூட்டிங்கன்னா 54.25 சதுரடி. நான்காவது விடை தான் சரியான விடை. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சட்டையின் விலை 15% 15% அதிகரித்து ரூபாய் 805க்கு விற்கப்படுகிறது எனில் அந்த சட்டையினுடைய விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா 15% அதிகரித்த பின்னாடி 805னா அசல் விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம், பழைய விலை எக்ஸ்ன்னு வச்சுக்குவோம். அப்போ அதில் 15% அதிகமாகுதுன்னா 115/100, 100 தான் ஆக்சுவலாக எக்ஸுங்கிறது. அப்போ 15 அதிகமாகுதுன்னா 115/100 போட்டால் 805 கிடைக்கும். எக்ஸ் இன்ட்டு 115/100 ஈக்குவல் 805னா எக்ஸ் வேணும்னா 100 மேலே 115 கீழே, அப்போ 700ன்னு விடை வரும். சரி, இது எனக்கு புரியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு விடையாக எடுத்து அந்த விடைக்கு 15% கண்டுபிடிங்க. 15% கண்டுபிடிச்சிங்கன்னா அது கூட கண்டுபிடிச்சி அந்த அசல் கூட கூட்டுனீங்கன்னா 805 எது வருதோ அதுதான். இப்போ 700க்கு நீங்கள் 15% கண்டுபிடிச்சி அதை வந்து 700 கூட கூட்டிங்கன்னா 805 வரும். இதுதான் சரியான விடை. அடுத்ததாக ஒரு முக்கோணத்தினுடைய அளவுகள் கொடுத்துட்டு அதனுடைய பரப்பளவு கேட்குறாங்க. அதாவது QS SR இந்த ரெண்டும் கண்டுபிடிச்சி அதை ரெண்டையும் கூட்டிங்கன்னா அடிப்பக்கம் கிடைக்கும். அப்போ அடிப்பக்கத்தையும் உயரத்தையும் பெருக்கணும்.
அது எப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் எடுத்தோடனே பித்தாகரஸ் தேற்றப்படி இந்த முக்கோணத்தை மட்டும் எடுத்துக்குவோம், PQS எடுத்துக்குவோம். இதில் வந்து கர்ணம் இது. அப்போ கர்ணம் வேணும்னா PQ square வேணும்னா PS ஸ்கொயரும் SQ ஸ்கொயரையும் கூட்டணும். QS ஸ்கொயரையும் SP ஸ்கொயரையும் அல்லது PS ஸ்கொயரையும் கூட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா 13 square equal to QS square plus 12 square. QS அப்படியே வச்சுக்குவோம். அப்போ QS square வேணும்னா இது இந்த பக்கம் கொண்டு வந்தீங்கன்னா 13 13 169, இது 12 12 144, ரெண்டையும் கழிச்சிங்கன்னா 25ன்னு கிடைக்கும். QS square 25, QS 5ன்னு கிடைக்கும். இதே மாதிரியே தான் இன்னொரு முக்கோணத்துக்கும் போட்டோம்னா அது SR எவ்வளோ கிடைக்கும்னா 9ன்னு கிடைக்கும். அது கீழே நம்ம முக்கோணத்துக்கு இதே மாதிரி போட்டால் SR 9 கிடைக்கும். அப்போ அடிப்பக்கம் வேணும்னா QSஐயும் SRையும் கூட்டணும். அப்போ 5 9ஐயும் கூட்டிங்கன்னா 14ன்னு கிடைக்கும். அப்போ அடிப்பக்கம் 14, உயரம் 12னா செங்கோண முக்கோணம் அல்லது முக்கோணத்தின் பரப்பளவு அரை பிஹெச், அரை இன்ட்டு 14 இன்ட்டு 12, அப்போ 7 12 84. முதல் விடை தான் சரியான விடை. அடுத்து 110வது கேள்வி, இயற்கணித முற்றொருமைகள். 4 இயற்கணித முற்றொருமைகள் கொடுத்துருக்காங்க, அதையே பொறுத்த சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம பார்த்தாவே தெரியும், 4 முற்றொருமைகள் படிச்சோம்னு தெரியும். முதல் தான் சரியான விடை. ஏக்கு வந்து 2 வரும், பிக்கு வந்து 3 வரும், சிக்கு 4, டிக்கு 1. ஏ ஃபஸ்ட்டு ஆன்சர் தான் சரியான ஆன்சர்.